வெட்கமே இல்லாமல் ரஜினியிடம் போய் நிற்கிறீங்களே, சீமான் மீது திருமுருகன் காந்தி கடுமையாக அட்டாக் செய்துள்ளார். தமிழ் தேசியம் என்றால் என்ன என்பது தெரியாமல் பேசுகிறவர் சீமான். இப்போது நடிகர் ரஜினியிடம் போய் நிற்கிறார் சீமான். வெட்கமே இல்லையா என்கின்ற வார்த்தையை சீமானுக்கு தான் எழுதி வைக்க வேண்டும் என்று மே 18 இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் திருமுருகன் காந்தி கடுமையாக விமர்சித்துள்ளார். தமிழ் தேசிய கூட்டணி என்ற புதிய அணியின் தொடக்க நிகழ்ச்சியில் திருமுருகன் காந்தி பேசியதாவது: ரஜினிகாந்திடம் போய் நிற்கிறார் சீமான், உங்களுக்கு வெட்கமே இல்லையா? இதையே எத்தனை தடவை கேட்பது? வெட்கமே இல்லையா என்ற வார்த்தையை சீமானுக்கு தான் எழுதி வைக்கணும் என்றும், திராவிடம் என்றால் கோபமாய் வெடிக்கக்கூடிய சீமான் சங்கி என்று சொன்னால் சிரித்து புன்னகையோடு ஒரு அர்த்தத்தை கொடுக்கிறார். உங்கள் முகத்தை நீங்களே வெளிப்படுத்தியதற்கு நன்றி தெரிவிக்கிறேன். இது அயோக்கியதனமாக இல்லையா? ஈழத்திற்காக எதுவுமே செய்யவில்லை. ஆனால் சிங்களத்துடன் கைகோர்த்து கொண்டிருக்கிற சங்கிகளை நண்பன் என்று சொல்லக்கூடிய ஒருவரை வீழ்த்துவதுதான் தமிழ் தேசியத்தின் முதல் பணியாக இருக்க வேண்டும். பச்சை துரோகி, பச்சை துரோகி சீமான், உனக்கு எதிராக எங்கள் படை நிற்கும் என்றும், திமுகவுக்கு எதிரான மாற்று அரசியலை செய்ய வேண்டும் என்றால் சீமான் போன்ற புல்லுருவிகளை தூக்கி வீசினால்தான் செய்ய முடியும். எங்களுக்கு திமுகவுக்கு மாற்று தேவைதான். அந்த இடத்தில் சீமான் கிடையாது. சீமானுக்கு முதுகெலும்பும் இல்லை, துணிச்சலும் இல்லை. உனக்கு சினிமா படமும் எடுக்க தெரியல, அரசியலும் தெரியல, வரலாறும் தெரியல, புரட்சி செய்யவும் தெரியல. கோழைகளுக்கு எதற்கு அரசியல் கட்சி என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். அது மட்டுமின்றி தமிழ்நாட்டில் தமிழ் தேசியத்திற்கு ஆபத்து அதிகமாவதால் தமிழ் தேசிய கூட்டணியை உருவாக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. தமிழ் தேசியம் என்பதை ஒரு ஓட்டு அரசியலுக்குள் நிறுத்தி வைத்துள்ளார் சீமான். அரசியல் சுயநலத்திற்காக தமிழ் தேசியம் இங்கே மடை மாற்றப்படுகிறது. இதனால் இனிமேலும் பொறுக்க முடியாது என்பதால் தமிழ் தேசிய கூட்டணியை அறிவித்துள்ளோம். மேடை போட்டு மேடைக்கு மேடை தமிழ் தேசியம் என பேசுவதிலேயே தமிழ் தேசியம் சாத்தியமாக போவதில்லை. தமிழ் தேசியம் என்பதற்கு கோட்பாடுகள் உண்டு, உயிர் நீத்தவர்கள் உண்டு, சிறைக்கு சென்றவர்கள் உண்டு, அந்த கோட்பாட்டை நிறைவேற்ற களத்தில் நிற்பவர்களும் உண்டு. 2009ஆம் ஆண்டு ஈழப் பிரச்சனையில் கோபத்துடன் கிளம்பிய இளைஞர்களை எல்லாம் திராவிடத்திற்கு எதிராக நிறுத்தி பிளவுவாத அரசியலை செய்கிறவர் சீமான். தமிழ் தேசியத்தையும் சீமான் விளக்கவில்லை. தமிழ் தேசியத்துக்கான திராவிடத்தின் பங்களிப்பையும் சீமான் சொல்லவில்லை. சீமானுக்கு தமிழ் தேசியம் என்ன என்பது தெரியாது. இவ்வாறு திருமுருகன் காந்தி கடுமையாக விமர்சித்து பேசியுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.